ஓம் சாந்தி. பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சிரேஷ்ட முயற்சிக்கான சரளமான சகஜமான விதி என்னவென்றால் சோமானில் நிலையாக நிலைத்திருப்பதாகும். அதை அனுபவம் செய்ய வேண்டும். உங்களுக்கு பிடித்தமான பத்து சோமான்களை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சிலரை சில சோமான்கள் கவர்ந்திழுக்கும். நான் மகானாத்மா என்ற சோமான் அவர்களை கவர்ந்திழுக்கலாம், அல்லது நான் வெற்றி ரத்தின ஆத்மா என்ற சோமான் அவர்களை கவர்ந்திழுக்கலாம். நான் ஆத்மா மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற சோமான் அவர்களை கவர்ந்திழுக்கலாம். ஒரு சிலருக்கு நான் அனைவருக்கும் பிடித்தமான தேவி தேவதை என்ற சோமான் கவர்ந்திழுக்கலாம். அதில் நல்ல அனுபவங்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கலாம். இவை அனைத்தும் தனிப்பட்ட விஷயமாகும். அவர்களுக்கு பிடித்தமான சோமானில் அவர்கள் நிலையாக நிலைத்திருக்க வேண்டும். சோமான்களின் அதிகமான எண்ணிக்கை இருக்கின்றது. அதில் உங்களுக்கு பிடித்தமான உங்களை கவர்ந்திருக்கக்கூடிய மூன்று சோமான்களில் நிலையாக நிலைத்திருங்கள். சோமானில் நிலையாக நிலைத்திருந்து அனுபவத்தை பெறுவதற்கான விதி என்னவென்றால், உதாரணமாக அனைவருக்கும் பிடித்தமான தேவி தேவதை நான் என்ற சோமானில் நீங்கள் இருக்கின்றீர்கள் என்றால், எனக்குத்தான் கோவில்களில் பூஜை நடைபெறுகின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். அந்த தேவதை நான் தான் என்ற ஸ்மிருதியில் நிலைத்து விடுங்கள். அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். மற்றும் நான் மகானாத்மா, இந்த சிருஷ்டியில் உயர்ந்த ஆத்மா நான் தான் என்ற ஸ்மிருதியில் நிலைத்துவிட்டு அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். எந்தளவிற்கு நீங்கள் நான் மகானாத்மா என்பதை ஆழமாக உணர்கின்றீர்களோ அந்த அளவிற்கு அனுபவங்கள் ஏற்படும். அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய மனோநிலை உங்களுடைய மனோநிலை சிரேஷ்டமாக மாறிக்கொண்டே செல்லும் மற்றும் உயர்ந்ததாக இருக்கும். ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கின்றேன், நீங்களும் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். அது என்னவென்றால், மற்றவர்களுக்கும் இதை நீங்கள் கூற வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு எண்ணங்கள் மூலமாக எனர்ஜி உற்பத்தி ஆகின்றது. அழகான பாசிட்டிவ் எண்ணங்களை நீங்கள் கிரியேட் செய்தீர்கள் என்றால் பாசிட்டிவான அழகான எனர்ஜி கிரியேட் ஆகும். பவித்திரமான எண்ணங்களை உற்பத்தி செய்தீர்கள் என்றால் தூய்மையின் வைப்ரேஷன்ஸ் கிரியேட் ஆகும். சக்திசாலியான எண்ணங்கள் மூலமாக சக்திசாலியான எனர்ஜி உற்பத்தி ஆகின்றது.
அந்த எனர்ஜி நம்முடைய பிரெயினிற்கு செல்லும், நம்முடைய உடல் முழுவதும் பரவும். பிறகு வெளிப்புறத்தில் பிரகாசமான வைப்ரேஷன்ஸ் பரவச் செய்யும். ஆகவே சோமானை போன்று உயர்வான எண்ணங்கள் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. மோஸ்ட் எலிவேட்டட் தாட்ஸ் என்று கூறலாம். இதை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள், அனுபவம் செய்யுங்கள். நீங்கள் ஏற்றுக்கொண்டு திடமான எண்ணங்களை உருவாக்கினீர்கள் என்றால் அதனுடைய பிரபாவம் ஸ்திதியின் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய ஸ்திதி உயர்வானதாக ஸ்திரமானதாக மாறிவிடும். பாபாவின் ஒரு மகா வாக்கியத்தை இப்பொழுது நாம் நினைவு செய்வோம். என்னவென்றால், உங்களுடைய ஸ்திதி அதாவது மனோநிலை சிரேஷ்டமாக இருக்கும்பொழுது வரக்கூடிய பரஸ்திதிகள் அதாவது பிரச்சனைகள் கண்டிப்பாக மாறிவிடும். பிரச்சனைகள் உங்களை கண்டு விலகிச் சென்றுவிடும். சிரேஷ்ட ஸ்திதியை உருவாக்கி கொள்வதற்கான ஆதாரம் சோமானாகும். சோமானின் மூலமாக சிரேஷ்ட ஸ்திதியை நாம் உருவாக்கி கொள்ள முடியும். சிரேஷ்ட ஸ்திதியில் நிலைத்திருக்கும் போது பரஸ்திதிகள் தானாக மாறிவிடும். ஆகவே சோமானில் இருக்கக்கூடிய அபியாசத்தை நமக்குள் நாம் அதிகரித்துக் கொண்டே செல்வோம். நான் ஆத்மா என்பதுதான் முதல் பாடமாகும். இதில் நிலைத்து விடுங்கள். நான் எப்படிப்பட்ட ஆத்மா என்பதில் நிலைத்து விடுவதுதான் சோமானாகும். நமக்கு நாமே மரியாதை கொடுக்க வேண்டும். இது நம்முடைய விஷயமாகும். சோமான் என்பது நம்முடையதாகும், மற்றவருடையது அல்ல. சோமானில் இருப்பதுதான் உண்மையான நம்முடைய சன்ஸ்காரமாகும். நம்முடைய ஒரிஜினல் சன்ஸ்காரம் இதுவே ஆகும். சோமான் நம்முடையதாகும். ஆகவே சகஜமாக நமக்கு தாரணை ஏற்பட்டுவிடும். சகஜமான அனுபவங்களும் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இது போன்று உங்களுடைய பயிற்சியை ஆரம்பம் செய்யுங்கள். உங்களுடைய வீட்டில் தூய்மையின் வைப்ரேஷனை பரவச் செய்ய வேண்டுமென்றால், உங்களுடைய வீட்டின் வாத்தாவரணை தூய்மையாக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு வீட்டிற்கும் இது அவசியமாகும். அவருடன் இருப்பவர்கள் அனைவரும், அதாவது குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும், ஒரு சிலர் ஞானத்தை தாரணை செய்யாமல் இருக்கலாம், ஒருவர் மது அருந்தலாம் அல்லது நான்வெஜ் சாப்பிடலாம், அசுத்தமான சுபாவ சன்ஸ்காரங்கள் இருக்கலாம், அசுத்தங்கள் நிரம்பி இருக்கலாம் அவர்களிடத்தில். ஆனால் நீங்கள் திடமான எண்ணத்தை உருவாக்குங்கள். இந்த வீட்டில் தூய்மையின் வைப்ரேஷனை நான் பரவச் செய்ய வேண்டும் என்று திடமான எண்ணத்தை உருவாக்குங்கள். நான் பரம் பவித்திர ஆத்மா என்று, நான் தூய்மையின் தேவி என்ற சோமானில் நிலைத்து விடுங்கள். இது போன்ற எண்ணங்களை பலமுறை உருவாக்குங்கள்.
அப்பொழுது வாயுமண்டலம் தூய்மையாகிவிடும். ஒரு சிலருக்கு வீணான எண்ணங்கள் அதிகமாக உருவாகி கொண்டே இருக்கலாம். அவர்கள் இப்படிப்பட்ட சோமானில் நிலைத்து விடுங்கள். என்னவென்றால் முழு நாளில் ஆயிரம் முறை நினைவு செய்யுங்கள். அப்பொழுது வீணான எண்ணங்கள் அனைத்தும் முடிந்துவிடும். நூத்தி எட்டு முறை நினைவு செய்யுங்கள். யாருக்கு குறைவான எண்ணங்கள் உருவாகின்றதோ அவர்கள் ஒரு மணி நேரத்திற்கு இரண்டு முறை நினைவு செய்யுங்கள். நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். சோமான் உங்களுடைய வீணான எண்ணங்களை சமாப்தம் செய்துவிடும். நம்மை சிரேஷ்டமாக ஆத்மீக சொரூபத்தில் ஸ்திரமாக நிலைக்க வைத்துவிடும். இரண்டு விஷயங்களை பாபா கூறியிருக்கின்றார். அதை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அது என்னவென்றால், யார் சோமானில் நிலையாக நிலைத்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு மரியாதை, புகழ் இவை இரண்டும் நிழல் போன்று பின்தொடரும். யாரும் உங்களை எதிர்க்க மாட்டார்கள். உங்களுக்கு அனைவரும் மரியாதை கொடுப்பார்கள். உங்களை நீங்கள் எப்படி புரிந்து கொண்டிருக்கின்றீர்களோ, எந்த நிலையில் இருக்கின்றீர்களோ அதே போன்றுதான் எதிரில் உள்ளவர்களும் உங்களை புரிந்து கொள்வார்கள். அதே போன்று மரியாதை கொடுப்பார்கள். நீங்கள் உங்களை இப்படி நினைக்கின்றீர்கள் என்றால், அதாவது நான் துக்கத்தில் இருக்கின்றேன், குழப்பத்தில் இருக்கின்றேன், வருத்தத்தில் இருக்கின்றேன் என்ற வீணான எண்ணங்கள் சென்று கொண்டிருந்தால் மற்றவர்களும் உங்களை அந்த பார்வையில் தான் பார்ப்பார்கள் அல்லவா? சோமானில் நிலைத்திருந்து வாயுமண்டலத்தை சிரேஷ்டமாக மாற்றிவிடுங்கள். சோமானில் நிலைத்திருந்து உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்துங்கள். யோகமும் சகஜமாகிவிடும். உங்களுடைய வாழ்க்கையில் நிரந்தர சுகம் கிடைத்துக் கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி.